பத்து இன்ச்சு முறுக்கு மந்த்ரா கடலை எண்ணெயில நானே பண்ணுது. ஒரு சேலஞ்ச், உங்களால இந்த மாதிரி முறுக்கு செய்ய முடியுமா? மந்த்ரா கடலை எண்ணெயில முறுக்கு செஞ்சு பாருங்க. ஓகே?
நிர்பயாவுக்கு பிறகு பனிரெண்டு ஆண்டுகளில் எண்ணற்ற பலாத்காரங்களை சமூகம் மறந்துவிட்டது. இந்த கூட்டு மறதி அருவருப்பானது என்று கொல்கத்தா பயிற்சி மருத்துவர் பாலியல் வன்கொடுமை செய்து கொல்லப்பட்ட வழக்கில் ஜனாதிபதி திரௌபதி முர்மு வேதனை தெரிவித்துள்ளார். செய்தி நிறுவனமான பிடிஐக்கு அளித்த பிரத்யேக பேட்டியில் ஜனாதிபதி முர்மு, பெண்ணை குறைவான மனிதராக, குறைந்த சக்தி வாய்ந்தவராக, குறைந்த திறன் கொண்டவராக, இழிவான மனநிலை உள்ளவர்கள் பார்க்கிறார்கள் என்று சாடினார். மகள்கள், சகோதரிகள் இப்படிப்பட்ட கொடுமைகளுக்கு ஆளாவதை எந்த நாகரீக சமூகமும் அனுமதிக்க முடியாது. இதோடு போதும் என்று கூறிய அவர், நிர்பயா சம்பவம் தொடங்கி பனிரெண்டு வருடங்களில் எண்ணற்ற பலாத்காரங்கள் மறக்கப்பட்டுள்ளன. சமூகத்தின் இந்த கூட்டு மறதி அருவருப்பானது என்று தெரிவித்தார். மேலும் வரலாற்றை எதிர்கொள்ள பயப்படும் சமூகங்கள் மட்டுமே இந்த கூட்டு மறதியை நாடுகின்றன. இந்தியா வரலாற்றை நேருக்கு நேர் எதிர்கொள்ள வேண்டும். ஆரம்பத்திலேயே அதை கட்டுப்படுத்த அனைத்து முயற்சிகளையும் மேற்கொள்வோம் என்றும் கூறியுள்ளார். உத்தரகாண்ட் மற்றும் மகாராஷ்டிராவில் செவிலியர்கள் பலாத்காரம் மற்றும் மலையாள திரையுலகில் நடிகர்கள் மற்றும் இயக்குநர்கள் மீதான பாலியல் வன்கொடுமை குற்றச்சாட்டுகள் உட்பட பெண்களுக்கு எதிரான வன்முறை குற்றங்களையும் ஜனாதிபதி முர்மு கடுமையாக கண்டித்தார்.